Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. 2025ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு 3 விஞ்ஞானிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மின் சர்க்கியூட் குறித்த ஆய்வுக்காக John Clarke, Michael Devoret, John Martinis ஆகியோருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை விவரமாக பார்க்கிறோம். மின் சர்க்கியூட் குறித்த ஆய்வுக்காக John Clarke, Michael Devoret, John Martinis ஆகியோருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறைகளில் சிறந்த ஆய்வுகளுக்காக அனைத்து வருடமும் நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்போது 3 விஞ்ஞானிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை விவரமாக பார்க்கிறோம். மின் சர்க்கியூட் குறித்த ஆய்வுக்காக John Clarke, Michael Devoret, John Martinis ஆகியோருக்கு நோபல் பரிசு பகிர்ந்தளிக்கப்பட்டது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இயற்பியல், அறிவியல் போன்ற பல்வேறு துறைகளில் சிறப்பான செயலாற்றியவர்களுக்காக எல்லா வருடமும் நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை சேர்ந்த 3 விஞ்ஞானிகளுக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய இந்த 3 விஞ்ஞானிகள் யார், இவர்களுடைய பின்னணி என்ன, விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. நேற்று முதல் 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. நேற்றைக்கு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. 3 விஞ்ஞானிகளுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. இதே போல இன்றைக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு யார் யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பது தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மருத்துவத்தை போலவே இயற்பியலுக்கும் 3 விஞ்ஞானிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா John Clarke, John Martinis, Michael H Devoret, இவங்க 3 பேருக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த ஆய்வு அப்படின்னு இந்த விருது அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரிக் சர்க்கியூட், அதாவது மின் சுற்று தொடர்பான ஆய்வு மேற்கொண்டதற்காக, அதுல குறிப்பிடத்தகுந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியதற்காக இந்த 3 விஞ்ஞானிகளுக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து வேதியியல், அமைதி மாதிரியான பிற துறைகளுக்கும் அடுத்தடுத்த நாட்கள்ல நோபல் பரிசு அறிவிக்கப்பட இருக்கிறது. பொதுவாக விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் நோபல் அப்படிங்கிறது மிகவும் உயரிய விருதாக கருதப்படுகிறது. அவர்கள் மனித சமூகத்துக்கு ஆற்றிய பங்குக்காக, அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவியதற்காகத்தான் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த அடிப்படையில இயற்பியலுக்கான நோபல் பரிசு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் அதிகமா எதிர்பார்க்கிறது அமைதிக்கான நோபல் பரிசு இந்த முறை யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா அதை வந்து அமெரிக்க அதிபர் trump தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த முறை அவருக்கு கொடுப்பாங்களா அல்லது வேற யாருக்காவது கொடுப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பரவலாக இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரை இயற்பியல் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. ராகப்பிரியா,
கவியரசன், நீங்க குறிப்பிட்டது போல இந்த வருடம் அமைதிக்கான நோபல் பரிசு உலகம் முழுவதுமே எதிர்பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். அதுல ட்ரம்புக்கான வாய்ப்புகள் பற்றி தகவல்கள்.
நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, விருதுகள் என்பது நாம் செய்யக்கூடிய சேவைகளை பார்த்து அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் வந்து தேர்வு செய்யறது. யார் அந்த விருதை வழங்குறாங்களோ அவங்க தான் அதை தேர்வு செய்து கொடுப்பார்கள். நோபலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா யார் யார் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்ற பார்த்து தான் அந்த நாமினியாகவே அவங்களை எடுப்பாங்க. அது தொடர்பான விவரங்கள் பொதுவாக எப்போதும் வந்து வெளியிடப்படுவதில்லை. அது என்னைக்கு அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் விருது யாருக்கு அப்படிங்கிறது போகும். இப்ப அமைதிக்கான நோபல் பரிசை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் கொடுத்திருக்கிறாங்க, தனிநபர்களுக்கும் கொடுத்திருக்கிறாங்க, இளம் வயதினரும் வாங்கியிருக்கிறாங்க, வயதானவர்களும் வாங்கியிருக்கிறாங்க. உலகத்தில் ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சு அதுக்கான அங்க அமைதியை ஏற்படுத்துறவங்களுக்கு தான் அந்த விருது அப்படிங்கிறதான் இதற்கு முன்பு பல இடங்கள்ல பல நேரங்கள்ல பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, பல போர்களை இரு நாடுகளுக்கு இடையிலான மோதலை நான் நிறுத்தி இருக்கிறேன், அதனால நீங்க எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தரணும், எனக்கு கொடுப்பது வந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்குமே கொடுத்ததாகத்தான் அர்த்தம், அதனால நீங்க எனக்கு விருது கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. போப்பாண்டவர் புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யறது தொடர்பான பேச்சு வந்த கூட நான் தான் போப்பாண்டவரா வரப்போறேன்ற மாதிரிலாம் trump சொல்லிட்டு இருந்தார். அவர் இரண்டாவது முறையாக அதிபர் பதவி ஏற்றதுலேருந்து இது மாதிரியான பல்வேறு அதிரடி பேச்சுக்களை பேசுறது, அறிவிப்புகளை வெளியிடுறது, வரிகளை விதிக்கிறதுன்னு நிறைய விஷயங்களை செய்துட்டு வர்றாரு. எனவே ட்ரம்ப்புக்கான வாய்ப்பு இதுல பெரிய லெவல்ல இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இருந்தாலும் 10ஆம் தேதி அந்த அறிவிப்பு வரும்போது அவருக்கு கிடைக்கிறதா இல்லையாங்கிறது நமக்கும் தெரிய வரும். ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.